பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் 9 பயங்கரவாத தீவிரவாத முகாம்களை அழித்து பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்து தீவிரவாதத்தை அடியோடு ஒழிக்கும் வரை இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் என்று நம்மளுடைய இந்திய அரசும் இந்திய இராணுவமும் மிக பிரம்மாண்டமான இந்த வெற்றியை ஒட்டுமொத்த இந்திய மகளிருக்கு கொடுத்திருக்கிறது. அதை கௌரவிக்கும் வண்ணமாக, இந்திய இராணுவத்தினரை கௌரவிக்கும் போற்றும் வண்ணமாகவும், இந்திய அரசாங்கத்தை போற்றும் வண்ணமாகவும், பாதிக்கப்பட்ட போராடிய இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யும் வண்ணமாகவும் இன்று மூவர்ண கொடி பேரணி கட்சி சார்பற்ற அனைத்து இயக்கங்கள், அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்கள், சிறு குழந்தைகள், பெண்கள், எல்லாம் பொதுமக்கள், வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியானது 4 நாட்கள் முன்னால் வந்து அனுமதிக்கு கொடுக்கப்பட்டது கோயம்புத்தூர் காவல்துறையால். பேரணி நடக்கக்கூடிய இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு நடக்குதுன்னா 3:30 மணிக்கு கொண்டு வந்து பேரணி மறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லி மறுத்திருக்கிறார்கள். இந்த சாலையில் பல ஊர்வலங்கள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. போன வாரம் கூட நாங்கள் போய் யானையோட ஊர்வலத்தில் கலந்துருக்கிறோம், 2 கிலோமீட்டர் ஊர்வலத்தில். இதை தாண்டி ட்ரக்ஸ் அவேர்னஸ் ஊர்வலம் இங்கே நடந்திருக்கு, மெராத்தான் இந்த ரோட்டில் நடந்திருக்கு, பல்வேறு நடந்திருக்கு. ரொம்ப அகலமான ரோடு பர்பஸாக நடத்தி தடை விதித்து இங்கே பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்கிற காரணத்தினால கைதாகக்கூடாது மூவண்ண கொடியோன்றனால வேறு வழி இல்லாமல் இங்கிருந்து எங்களை எல்லாம் வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் வேறு ஆள் இல்லாத ஒரு இடத்துல அங்கிருந்தால் நடந்து வரணும்னு சொல்லி இங்கேருந்து வண்டியில் ஏற்றி வந்திருக்கக்கூடிய பொதுமக்களோட கூட்டத்தை எல்லாம் கலைத்து இதை வந்து சரியில்லாமல் ஆக்கணுன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி அமைதியாக மூவர்ண கொடியோடு ரோட்டில் ஓரமாக, மிக அகலமான ரோட்டில் ஓரமாக போகிறத வந்துட்டு தடை செய்ததற்கு மறுத்திருக்கிறது வந்து மிகவும் இது ஒரு கருப்பு தினமாக எங்களோட பகுதியில் பார்க்கப்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கப்படுகிறது. இந்த நல்ல விஷயத்தை விடக்கூடாது, இந்த பேரணி நடத்தணுன்றதுக்காக வேறு வழி இல்லாமல் நாங்கள் வேறு ஒரு இடத்துல இருந்து பேரணியை ஒரு கிலோமீட்டருக்கு நடத்துகிறோம். கடைசி நிமிஷத்தில் 11th ஹவரில் கொண்டு வந்து கொடுத்து வேறு இடத்துக்கு போய் நடத்துங்க. பப்ளிக் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு இருக்கும்போது இதை முறியடித்து அவங்க ஏதோ வெற்றி கட்டுற மாதிரி அவங்க சந்தோஷப்படுறது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். பகல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் 9 பயங்கரவாத தீவிரவாத முகாம்களை அழித்து பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்து தீவிரவாதத்தை அடியோடு ஒழிக்கும் வரை இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் என்று நம்மளுடைய இந்திய அரசும் இந்திய இராணுவமும் மிக பிரம்மாண்டமான இந்த வெற்றியை ஒட்டுமொத்த இந்திய மகளிருக்கு கொடுத்திருக்கிறது. அதை கௌரவிக்கும் வண்ணமாக, இந்திய இராணுவத்தினரை கௌரவிக்கும் போற்றும் வண்ணமாகவும், இந்திய அரசாங்கத்தை போற்றும் வண்ணமாகவும், பாதிக்கப்பட்ட போராடிய இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யும் வண்ணமாகவும் இன்று மூவர்ண கொடி பேரணி கட்சி சார்பற்ற அனைத்து இயக்கங்கள், அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்கள், சிறு குழந்தைகள், பெண்கள் எல்லாம் பொதுமக்கள், வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியானது 4 நாட்கள் முன்னால் வந்து அனுமதிக்கு கொடுக்கப்பட்டது கோயம்புத்தூர் காவல்துறையால். பேரணி நடக்கக்கூடிய இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு நடக்குதுன்னா 3:30 மணிக்கு கொண்டு வந்து பேரணி மறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லி மறுத்திருக்கிறார்கள். இந்த சாலையில் பல ஊர்வலங்கள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. போன வாரம் கூட நாங்கள் போய் யானையோட ஊர்வலத்தில் கலந்துருக்கிறோம், 2 கிலோமீட்டர் ஊர்வலத்தில். இதை தாண்டி ட்ரக்ஸ் அவேர்னஸ் ஊர்வலம் இங்கே நடந்திருக்கு, மெராத்தான் இந்த ரோட்டில் நடந்திருக்கு, பல்வேறு நடந்திருக்கு. ரொம்ப அகலமான ரோடு பர்பஸாக நடத்தி தடை விதித்து இங்கே பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்கிற காரணத்தினால கைதாகக்கூடாது மூவண்ண கொடியோன்றனால வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து எங்களை எல்லாம் வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் வேறு ஆள் இல்லாத ஒரு இடத்துல அங்கிருந்தால் நடந்து வரணும்னு சொல்லி இங்கேருந்து வண்டியில் ஏற்றி வந்திருக்கக்கூடிய பொதுமக்களோட கூட்டத்தை எல்லாம் கலைத்து இதை வந்து சரியில்லாமல் ஆக்கணுன்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி அமைதியாக மூவர்ண கொடியோடு ரோட்டில் ஓரமாக, மிக அகலமான ரோட்டில் ஓரமாக போகிறத வந்துட்டு தடை செய்ததற்கு மறுத்திருக்கிறது வந்து மிகவும் இது ஒரு கருப்பு தினமாக எங்களோட பகுதியில் பார்க்கப்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கப்படுகிறது. இந்த நல்ல விஷயத்தை விடக்கூடாது, இந்த பேரணி நடத்தணுன்றதுக்காக வேறு வழி இல்லாமல் நாங்கள் வேறு ஒரு இடத்துல இருந்து பேரணியை ஒரு கிலோமீட்டருக்கு நடத்துகிறோம். கடைசி நிமிஷத்தில் 11th ஹவரில் கொண்டு வந்து கொடுத்து வேறு இடத்துக்கு போய் நடத்துங்க. பப்ளிக் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு இருக்கும்போது இதை முறியடித்து அவங்க ஏதோ வெற்றி கட்டுற மாதிரி அவங்க சந்தோஷப்படுறது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம்.